விபத்து நடந்த நாளில இருந்து இன்று வரைக்கும் சற்றும் பரபரப்பு குறையாமல் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த விமான விபத்து பற்றி தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதாவது குறிப்பிட்ட அந்த விமான விபத்தை பற்றி பல புதிய தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அதனுடைய கருப்பு பெட்டி மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் அதிலே வந்து ஒரு கருப்பு பெட்டி தான் மீட்கப்பட்டிருக்கின்றது அப்படி என்று சொல்லி ஒரு புதிய தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அது பற்றி நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகள் பயணித்த அந்த விமானத்துல ஒருவர் மட்டும் உயிர் தப்பிடக்கூடிய அந்த விடயத்தில் குறிப்பிட்ட அந்த நபர் ஒரு தனியார் ஊடகம் ஒன்றுக்கு தன்னுடைய அனுபவத்தினை வந்து பகிர்ந்திருக்கின்றார். அந்த காணொலிகளை நீங்கள் காணக்கூடியதாக இருந்திருக்கும். ஆங்கில மொழியிலும் அதே மாதிரியாக ஹிந்தி மொழியிலும் தான் அந்த காணொலிகளை, இந்த நேர்காணலை வந்து நீங்கள் காணக்கூடியதாக இருந்திருக்கும். அதிலே அவர் எவ்வாறு தன்னுடைய அந்த அனுபவத்தை பகிர்ந்திருக்கின்றார் என்றதை வந்து தமிழ் மொழியிலே நான் இதிலே உங்களுக்கு ஆஹ் மொழிபெயர்த்து தர இருக்கின்றேன். அதே சமயம் அதிலே இன்னும் பல முக்கியமான விடயங்களை அவர் அதிலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே அதனை நாங்கள் இதிலே பார்க்க போகின்றோம். இதனை விட நேற்றைய காணொலியிலேயே பல குடும்பங்களினுடைய சோகமான கதைகளை நாங்கள் பார்த்திருந்தோம். அதே சமயம் தற்பொழுது இன்னும் பல பயணிகளினுடைய கதைகள் வந்து எங்களுடைய மனங்களை கனக்க செய்திருக்கிறதான் சொல்ல வேண்டும். ஆகவே அந்த விடயங்களையும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இந்த பயணிகளினுடைய விடயங்கள் என்பதை எல்லாவற்றையும் தாண்டி அந்த விமானத்தில் இருந்த விமானியினுடைய கதை என்றது வந்து இன்னமுமே மனங்களை கனக்க செய்கின்றது. காரணம், ஒரு சில மாதங்கள் தான் அவர் ஓய்வு அடைவதற்கு இருந்த நிலைமையில, தன்னுடைய தந்தையுடன் சென்று மிகுதி நாட்களை கழிக்க இருந்த நிலைமையில தான் இந்த ஒரு விபத்து நேர்ந்திருக்கின்றது. ஆகவே இந்த எல்லா ஒட்டுமொத்த தகவல்களையும் உள்ளடக்கியதாக இந்த காணொளி இருக்க போகின்றது. வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். கடந்த ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை ஆகிய அன்றைய தினம் மதிய வேளையில ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு ஆரம்பித்த தன்னுடைய பயணம் வந்து ஐந்து நிமிடங்களுக்குள்ளேயே ஒரு விமானத்துக்கு வந்து முடிவுக்கு வருகின்றது. அவ்வாறான ஒரு விபத்து வந்து உலக மக்களிடையே அதிர் அதிர்வலைகளை உண்டு பண்ணுகின்றது. குறிப்பிட்ட இந்த விபத்தை பற்றி நான் பெரிதாக தற்பொழுது வந்து திருப்பி ஆரம்பத்திலிருந்தே சொல்ல விரும்பவில்லை. காரணம், இரண்டு வீடியோக்கள் நான் ஏற்கனவே போட்டிருக்கின்றேன். அதே சமயம் இந்த விபத்தை பற்றி தெரியாதவர்கள் யாருமே இருக்க மாட்டீர்கள். அந்த வகையில தற்பொழுது கிடைக்கப்பெற்ற தகவல்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு போகலாம் என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையிலே இந்த விமானத்துல வந்து கருப்பு பெட்டி மீட்கப்பட்டிருக்கின்றது என்கிற செய்தியை நீங்கள் பல செய்தித்தளங்களிலே பார்த்திருக்க முடியும். ஆனால் இதிலே கிடைக்கப்பெற்ற ஒரு புதிய தகவல் என்றது வந்து ஒரு கருப்பு பெட்டி தான் இந்த விபத்து நடந்து வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலயங்களுக்குள்ளே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றது இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்கின்ற மாதிரியாகத்தான் இதுவரைக்கும் இந்த காணொலியை நான் பதிவு செய்கின்ற வரைக்கும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக விமானங்களை பொறுத்த வரைக்கும் வழமையாக இரண்டு கருப்பு பெட்டிகள் அதன் உள்ளே இருக்குமா. அதிலே வந்து இந்த ஒரு கருப்பு பெட்டியை பொறுத்த வரைக்கும் அதிலே வந்து விமானியினுடைய அறையிலிருந்து வரக்கூடிய ஒலிகளை வந்து பதிவு செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இந்த கருப்பு பெட்டிகளை வந்து ஆய்வுக்குள்ளாக்குகின்ற பொழுது, அதாவது விமா ஒரு விபத்து நடந்து விட்டது, அது என்ன காரணத்தினால் நடந்திருக்கும் என்று சொல்லி பல ஊகங்களை பலரும் சொல்ல முடியும். ஆனால் என்ன காரணம் என்றதை சரியாக நாங்கள் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பல ஆய்வுகள் நடக்கும், விசாரணைகள் நடைபெறும். அதன் அடிப்படையில் இந்த கருப்பு பெட்டியினுடைய ஆய்வையும் வைத்துக் கொண்டுதான் இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி சரியான ஒரு முடிவுக்கு வர முடியும். அவ்வாறாக தரவுகளை சேமித்து வைக்கக்கூடியதுதான் இந்த கருப்பு பெட்டி. அப்படி இருக்கின்ற சமயத்துல அந்த ஒரு கருப்பு பெட்டி தான் விமானியினுடைய அறையிலிருந்து வரக்கூடிய ஒலிகளை பதிவு செய்யக்கூடியது. குறிப்பாக இந்த அந்த கருப்பு பெட்டியை எடுத்து புலனாய்வாளர்கள் ஆய்வுக்குட்படுத்துகின்ற பொழுது அவர்கள் கேட்கக்கூடிய விடயம் என்றது, விமானிகள் வந்து என்ன சொல்லி இருக்கின்றார்கள், இறுதியாக அவர்கள் கதைத்த விடயங்கள் என்னென்ன கதைத்திருக்கிறார்கள் என்கின்றதை வந்து அவர்களால் கேட்க முடியும். அதே சமயம் அங்கிருந்து ஏதாவது அசாதாரணமான சத்தங்கள் ஏற்பட்டிருந்தால் அந்த சத்தங்களையும் அவர்கள் அதிலிருந்து கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதுவே இரண்டாவது கருப்பு பெட்டி என்று சொல்லப்படுகின்றது வந்து இந்த விமானத்தினுடைய உயரம், ஏதாவது எந்த எந்த அளவு உயரத்திலே பறந்து கொண்டிருக்கின்றது, அது மட்டுமின்றி அது எந்த வேகத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்கின்ற அந்த தரவுகளை வந்து சேமித்து வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவற்றிலே ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது, மற்றது தேடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. உண்மைக்குமே மற்ற எதுவுமே தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கலாம். செய்தி செய்திகளிலே இன்னமுமே உறுதிப்படுத்தப்பட்டதாக வெளியாகவில்லை. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த கருப்பு பெட்டி தொடர்பான தகவல் எவ்வாறு இருந்தால் இந்த ஒரு நபர், அந்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு நபர்களையும் ஒருவர் மட்டும் தற்பொழுது உயிருடன் இருக்கின்றார் என்றது வந்து உங்கள் அனைவருக்குமே தெரியும். இந்த நிலைமையில அந்த நபர் வந்து ஆரம்பத்திலிருந்தே தான் எவ்வாறு தற்பொழுது உயிர் பிழைத்தேன் என்றதே எனக்கு தெரியவில்லை என்கின்ற மாதிரியாக ஒரு அதிர்ச்சிக்குள்ளான் அவர் இருக்கின்றார். இருந்தாலும் தன்னுடைய அந்த அனுபவத்தினை பகிர்கின்ற பொழுது, அந்த ஊடகவியலாளர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதிலளிக்கின்ற பொழுது, அந்த விஸ்வாஸ் குமார் என சொல்லப்படக்கூடிய அந்த நபர் வந்து லண்டனிலே வசிக்கக்கூடியவர், தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் இந்தியாவிற்கு வந்தது அவருடைய சகோதரனை அழைத்து செல்வதற்காக என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே அந்த சகோதரனும் இந்த விமான விபத்திலே உயிரிழந்து விட்டார் என்கின்ற ஒரு தகவலும் இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற இந்த சமயத்திலே இவருடைய இருக்கை பதினொன்று ஏ எனப்படக்கூடிய இருக்கை, இதுவும் அனைவரும் அறிந்த விடயம். நான் இங்கே ஒரு புகைப்படம் ஒன்றை போட்டுக் கொள்ளுகின்றேன், நீங்கள் அவற்றை பார்ப்பதனூடாக உங்களுக்கு இன்னமும் தெளிவாக தெரியும். இந்த பதினொன்று ஏ எனப்படக்கூடிய இந்த இருக்கை என்றது வந்து இந்த அவசர கால கதவினை அண்மித்ததாக, குறிப்பாக பிசினஸ் கிளாஸ் முடிவடைந்து எக்கனாமிக் கிளாஸ் ஆரம்பிக்கக்கூடிய பகுதியில முதலாவது இருக்கையாக, இடது பக்கம் இருந்து முதலாவது இருக்கையாக அவருடைய இருக்கை இருக்கின்றது. வழமையாக உங்களுக்கு இந்த விமானத்திலே பயணித்தவர்களுக்கு இந்த விடயம் தெரிந்திருக்கும். அதாவது இந்த மற்ற இருக்கைகளுடன் ஒப்பிடுகின்ற பொழுது மற்ற இருக்கைகள்ல இருப்பவர்கள் வந்து எழும்பி நின்று அதிலே நடக்கக்கூடிய அளவுக்கான இடைவெளி வந்து இருக்காது. ஆனால் இந்த அவசர கால கதவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த இருக்கைகளில் இருப்பவர்களுக்கு வந்து அதுல எழுந்து நின்று நடக்கக்கூடிய ஒரு சிறிய இடைவெளி வந்து இருக்கும். ஆகவே அந்த இருக்கைகளிலே அமர்பவர்கள் வந்து முடிந்த அளவுக்கு கர்ப்பிணி பெண்களாக, வயது முதிர்ந்தவர்களாக, அப்படியானவர்கள் வந்து இருக்காமல் உடனடியாக வெளியேறக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய மாதிரிக்குத்தான் உறுதிப்படுத்துவார்கள் விமான அந்த விமானத்திலே இருக்கக்கூடியவர்களுமே சரி. இவ்வாறு இருக்கின்ற பொழுது அந்த ஒரு இடத்துல இருந்தவர் தான் இந்த விஸ்வாஸ் குமார் எனப்படக்கூடியவர். இவர் வந்து நிறைய செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருந்து அந்த கதவை திறந்து கொண்டு வெளியேறினார் அப்படின்னு சொல்லி அவரினுடைய அனுபவ பகிர்விலே அந்த விமானம் அந்த கட்டிடத்தில் சென்று மோதியதுமே அந்த கதவு உடைந்ததாகவும், உடைந்ததும் வெளியிலே ஒரு வெளிச்சம் தெரிகின்றது, அதனூடாக என்னால் வெளியேற முடியும் என்கின்ற ஒரு எண்ணத்தில் தான் அந்த சீட் பெல்ட்டை உடனடியாக அகற்றி அகற்றிவிட்டு தான் அதிலிருந்து வெளியேறியதாகத்தான் சொல்கின்றாரே தவிர அந்த கதவை திறந்த வண்ணமாக அவர் செல்லவில்லை. அது மட்டுமல்லாமல் அவர்கள் கேட்கின்றார்கள், அந்த ஊடகவியலாளர் கேட்கின்றார், நீங்கள் குதித்து வெளியேறினீர்களா என்று கேட்கின்ற பொழுது, இல்லை, நான் சாதாரணமாக அந்த இடத்திலே நடந்துதான் வெளியேறினேன், தான் இருந்த பகுதி வந்து கட்டிடத்தினுடைய தரைப்பகுதியில் இருந்ததாகவும் இதனால் தான் வெளியேறுகின்ற பொழுது நடந்து தான் சிகிச்சைக்காக செல்லக்கூடியதாக இருந்ததாகவும், அப்படி வெளியேறுகின்ற சமயத்திலே அங்கு தீப்பற்றவில்லையா என்று கேட்டதற்கு அங்கு தீப்பற்ற ஆரம்பித்திருந்தது, தனது தனது இடது கையிலேயும் கூட தீப்பற்றி இருந்தது என்று சொல்லியும், அது மட்டுமல்லாமல் தான் வெளியேறியதும் அந்த விமானம் வந்து வெடித்ததாகவும் அவர் சொல்லுகின்றார். அதே சமயம் அந்த விமானத்துக்குள்ளே வெள்ளை மற்றும் பச்சை நிற விளக்குகள் வந்து ஒளிர ஆரம்பித்திருந்தது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் ஏனையவர்களுக்கு ஏன் வெளியேற முடியாமல் போனது அப்படின்னு சொல்லி சொன்னால், அது உடனடியாகவே அந்த கட்டிடத்தில் மோதுண்டு அந்த விமானம் நிற்கின்ற சமயத்திலே எதிர்ப்புறம் வந்து சுவர்கள் இருந்த சமயத்தின் காரணத்தினால அவர்களால் இலகுவாக வெளியேற முடியாமல் போனதுதான் அங்கே அந்த விபத்து நடந்து அனைவருமே உயிரிழந்ததற்கு காரணம் என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லியிருக்கின்றார். இன்றைய வரைக்கும் இவ்வளவு விடயங்களை சொன்னாலும் நான் உயிருடன் இருக்கின்றேன் என்றதை வந்து என்னால் நம்ப முடியவில்லை. எவ்வாறு நடந்தது என்றதும் வந்து ஆச்சரியமான விடயம்தான் என்றதை தான் அவர் இன்றைய வரைக்கும் கூறிக்கொண்டே இருக்கின்றார். ஆகவே இவ்வாறான ஒரு பகிர்வாக, அவருடைய அனுபவ பகிர்வாக அது இருக்கின்ற சமயத்திலே ஏனைய பயணிகளுடைய கதைகள், நேற்றைய தினம் ஒரு சில பயணிகளினுடைய கதைகள் வந்து நாங்கள் பார்த்திருந்தோம். எல்லாமே மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயமாக கவலைக்குரிய ஒரு விடயமாக இருந்தது. அதே சமயம் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தகவல்களின்படி இந்த விமானியினுடைய கதை என்றது வந்து இன்னமுமே பெரிய ஒரு சோகமான விடயம். அதற்கு முதல் ஒரு சில பயணிகளினுடைய விடயங்களை பார்க்க போகின்றோம், கதைகளை நாங்கள் பார்க்க போகின்றோம். அதிலே இங்கிலாந்துல வசிக்கக்கூடிய ஒரு குடும்பம், கணவன் மனைவி பிள்ளை என்று சொல்லி அஹ் அகில் நானா பாவா மற்றும் அவருடைய மனைவியான ஹன்னா வோராஜி, அதே சமயம் அவர்களினுடைய பிள்ளை நான்கு வயதான மகள் சாரா, இவர்களுமே இந்த விபத்திலே உயிரிழந்திருக்கின்றார்கள் குடும்பமாகவே. அது மட்டுமின்றி பாத்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய அந்த நேற்று மன்னிக்கவும் நேற்றைய தினம் கிடையாது, இந்த பன்னிரெண்டாம் தேதி நடந்த அந்த விபத்திலே ஒருவர் மட்டும் கனேடியர் அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த செய்திகளிலே பார்த்திருந்தோம், நானுமே சொல்லியிருந்தேன். இந்த அடிப்படையில வந்து அந்த ஒருவர், அந்த கனடாவை சேர்ந்த ஒருவர் என்றது வந்து கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்திலே வசிக்கக்கூடிய முப்பத்தி இரண்டு வயதான நிராலி படேல் எனப்படக்கூடியவர் தான். இவர் ஒரு பல் வைத்தியராக அங்கே பணியாற்றி கொண்டு வருகின்றார். இந்த அடிப்படையில் ஒரு சிறிய வேலைக்காக, ஒரு ஒரு சிறிய ஒரு குறுகிய பயணமாகத்தான் இந்தியாவுக்கு அவர் இருந்திருக்கின்றது. அதாவது வந்து மீண்டுமாக திரும்பியது போன்ற ஒரு பயணமாகத்தான் இருந்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அவர் கனடாவிலே குடியுரிமை பெற்று அங்கேயே அவர் வசித்து வருகின்றார். அவருடைய பெற்றோர் மற்றும் சகோதரர்கள் வந்து கனடாவினுடைய பிரம்டன் நகரில் வந்து வசித்து வருகின்றார்கள். இந்த நிலைமையில அவர் மீண்டுமாக கனடாவுக்கு திரும்புகின்ற இந்த சமயத்துலதான் இந்த விபத்து நடந்திருக்கின்றது. அதிலே அவர் உயிரிழந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அந்த கட்டிடத்திலே வந்து மோதப்பட்டதுல அந்த கட்டிடத்தில் இருந்த உணவகத்துல பகுதி நேரமாக வேலை செய்து கொண்டிருந்த பதினைந்து வயதான ஆகாஷ் எனப்படக்கூடிய சிறுவனும் வந்து உயிரிழந்திருக்கின்றார். அது மட்டுமின்றி அவருடைய தாயாரும் அங்கே வேலை செய்கின்றார். அதே சமயம் இந்த விபத்து நடந்ததை உடனடியாக அவர் தன்னுடைய மகனை மீட்கிறதுக்காக சென்ற வேளையிலே அவருக்குமே சில தீக்காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அவர் தற்பொழுது சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகின்றார். அவர்களுடைய அவருடைய கணவனும் இன்னொரு பிள்ளையும் வந்து தற்பொழுது உயிருடன் இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து அருகிலே வேறு இடத்துல இருந்தபடியால் அவர்கள் வந்து உயிருடன் இருக்கின்றார்கள். தற்பொழுது தாயார் வந்து சிகிச்சை பெற்று வருகின்றார். அந்த பதினைந்து வயது சிறுவன் வந்து உயிருடன் இல்லை. இவ்வாறு இன்னும் ஒரு சோக கதை இருக்கின்றது. இதே சமயம் மற்றையது அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது, இறந்து போன தன்னுடைய மனைவியின் இறுதி ஆசையை நிறைவேற்றுவதற்காக, அதாவது அவருடைய அஸ்தியை கரைப்பதற்காக இந்தியா வந்த கணவன் தற்பொழுது உயிருடன் இல்லை. அதாவது அர்ஜுன் பட்டாலி பட்டோலியா எனப்படக்கூடிய இந்த நபர் வந்து லண்டனிலே குடும்பமாக தன்னுடைய இரண்டு மகள்கள், ஒருவருக்கு எட்டு வயது, ஒருவருக்கு நான்கு வயது, அவருடைய இரண்டு மகள்களுடனும் மனைவியான பாரதி பென் என்பவருடனும் வந்து வசித்து வருகின்றார். வசித்து வருகின்ற பொழுது கடந்த ஏழு நாட்களுக்கு முன்பதாக இந்த பாரதி பென் எனப்படக்கூடிய அவருடைய மனைவி சிகிச்சையிலே இருந்திருக்கின்றார். நோய்வாய்ப்பட்டு சிகிச்சையிலே இருந்த சமயத்திலே அவர் உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழக்கிறதுக்கு முன்னதாகவே அவருடைய இறுதி ஆசை என்றது வந்து தன்னுடைய அஸ்தியை கொண்டு சென்று தன்னுடைய சொந்த ஊரான இந்தியாவில வந்து அங்கேயே இருக்கக்கூடிய ஆற்றிலே வந்து கரைக்க வேண்டும் என்றுதான் அவருடைய இறுதி ஆசை. அதை நிறைவேற்றுவதற்காக அங்கே இருக்கக்கூடிய நர்மதை ஆற்றில வந்து அவர் அந்த அஸ்தியை கரைத்து விட்டு மீண்டுமாக மகள்கள் இருவருமே லண்டன்ல இருக்கின்றார்கள். எட்டு வயது நான்கு வயது. அந்த மகள்களிடம் இவர் செல்ல வேண்டும். இந்தியாவுக்கு சென்ற அப்பா மீண்டும் வருவார் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே தன்னுடைய மனைவியினுடைய அஸ்தியை கரைத்துட்டு திரும்பியவர் அவர் அங்கு உயிருடன் செல்லவில்லை. தற்பொழுது அந்த பிள்ளைகளுக்கு யார் ஆறுதலாக இருப்பார்கள்? அவர்களுக்கு எவ்வாறு ஆறுதல் கிடைக்கும்? தாயும் இல்லை தந்தையும் இல்லை என்கிற நிலைமை வந்து அவர்கள் எவ்வாறு இனிமேல் அஹ் கடக்க போகின்றார்கள் என்றது வந்து யாருக்குமே யாராலையுமே சொல்ல முடியாது. அப்படியான ஒரு துயர சம்பவம் தான். அதே சமயம் இதே மாதிரியாக லண்டனில் இருக்கக்கூடிய தங்களுடைய மகளினுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு செல்ல இருந்த பெற்றோர், தாவ்னி பட்டேல் எனப்படக்கூடிய மகள், அவருக்கு பட்டமளிப்பு விழா. இந்த பட்டமளிப்பு விழாவுக்காக பெற்றோர்கள் செல்ல இருக்கின்றார்கள். பெற்றோர் மட்டுமல்லாமல் தந்தை, தாய், அவர்களின் அவர்களுடைய சித்தியும் கூட. தந்தைக்கு வந்து ரஜினிகாந்த் பட்டேல் எனப்படக்கூடியவர், தாய் வந்து திவ்யா பென், மற்றது அவருடைய சித்தி வந்து ஹேமாங்கி பென். இந்த மூவரும் தான் பயணமாகி இருக்கின்றார்கள். இந்த தானியா பட்டேலுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், தாவனி பட்டேலுக்கு வந்து பட்டமளிப்பு விழா. ஆனால் ஜூன் மாதம் பதினேழாம் தேதி தன்னுடைய பெற்றோர்கள் வருவார்கள் என்றுதான் அவருக்கு தெரியும். ஆனால் தன்னுடைய மகளுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்க வேண்டும் என்று என்பதற்காக இவர்கள் பனிரெண்டாம் தேதியே மகளுக்கு தெரியாமல் தங்களுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் மகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஆச்சரியம் என்பதற்கு பதிலாக அவர்களுடைய பெற்றோர் வந்து உயிருடன் இல்லை என்கின்ற அந்த துயர செய்திதான் கிடைத்தது. தற்பொழுது வந்து அதுல இன்னும் ஒரு துயரம் என்றது வந்து இந்த அவர்களுடன் பயணித்த சித்தி, அந்த பெண்ணினுடைய சித்தி வந்து அஹ் உயிரிழந்திருக்கின்றார். அவர்களுடைய கணவர் வந்து கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பதாக உயிரிழந்திருக்கின்றார். தற்பொழுது அவருக்கும் ஒரு மகன் இருக்கின்றார். அவருக்கு வந்து இப்பொழுது தந்தையும் இல்லை தாயும் இல்லை. இவ்வாறு ஒருவர் வந்து ஏற்கனவே உயிரிழந்து விட்டார், ஒருவர் சென்று விட்டார், அவர் திருப்பி வருவார் அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் அவருமே உயிருடன் இல்லை என்கின்ற ஒரு செய்தியை வந்து நிச்சயமாக யாராலுமே தாங்க முடியாது. இவ்வாறு இந்த செய்திகள் எல்லாம் இருக்கின்ற பொழுது அந்த விமானத்தை செலுத்திய விமானி சுமீத் சபர்வால் எனப்படக்கூடியவர், இவர் வந்து கடந்த ஒரு முப்பது ஆண்டுகால அனுபவம் வாய்ந்த ஒருவர். அதாவது கிட்டத்தட்ட சொல்ல போனால் எண்ணாயிரத்தி இருநூறு மணித்தியாலயங்களுக்கு மேலாக அவர் விமான பயணத்தினை மேற்கொண்ட ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு விமானி. இப்படி இருக்கின்ற சமயத்துல இன்னும் ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே அவர் ஓய்வு பெற இருக்கின்றார். ஓய்வு பெற்றதன் பின்னராக தன்னுடைய தந்தை இந்தியாவினுடைய சிவில் விமான போக்குவரத்து ஒழுங்குமுறை அமைப்பினுடைய முன்னாள் அதிகாரி தான் அவருடைய தந்தையும் கூட. அவருடைய தந்தை வயது முதிர்வு காரணமாக தற்பொழுது வீட்டில் இருக்கின்றார். ஆகவே ஒரு ஒரு சில மாதங்களின் பின்னராக தான் ஓய்வு பெற்று விடுவேன், அதன் பின்னராக தன்னுடைய தந்தையுடன் சென்று நேரத்தை கழிக்க வேண்டும். ஏனென்றால் இவர் இன்னுமே திருமணமாகாதவர். இந்த சுமித் அவர்கள் வந்து திருமணமாகாதவர். ஆகவே அவர் தன்னுடைய தந்தையுடன் சென்று தான் அவரை பராமரித்துக் கொள்வேன் என்று சொல்லி தன்னுடைய தந்தைக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றார். ஆனால் அந்த தந்தை அந்த அந்த மகனுக்காக காத்து கொண்டிருந்த தந்தைக்கு ஏமாற்றம் மட்டுமே கிடைத்தது. தற்பொழுது அவரிடம் யாரும் கேள்விகள் கேட்கின்ற பொழுது அவர் வாய் திறந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாத வண்ணமாக அவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் மட்டுமே வந்த வண்ணமாக இருக்கின்றதாம். நிச்சயமாக தந்தை உயிருடன் இருக்கின்றார், அதாவது வயது முதிர்ந்த நேரத்திலேயும் அவர் உயிருடன் இருக்கின்றார். ஆனால் அவருக்கு வயது குறைந்த அவருடைய மகன் தற்பொழுது உயிருடன் இல்லை என்கின்ற அந்த விடயத்தை எந்த ஒரு தந்தையினாலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இவைதான் இந்த விமானங்கள் விமானத்திலே பயணித்த பயணிகளினுடைய ஒரு பெரிய சோகமான கதைகளாக இருக்கின்றது. இதுல இருந்து நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்றது, ஒருவர் செல்கின்றார், அவர் மீண்டும் வீட்டுக்கு வருவார் என்றதை நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர் வீட்டுக்கு திரும்பி வரவில்லை. இந்த ஒரு விடயத்தினை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே தயவு செய்து உங்களுக்கு ஒரு விடயம் மனதிலே இருந்தால், உங்களுக்கு உங்களுடைய தந்தையை இவ்வளவு பிடிக்கும் அவ்வளவு பிடிக்கும் என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். உங்களுடைய தாயாரை உங்களுக்கு எவ்வளவோ பிடிக்கும் என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கலாம். சகோதரங்களை, கணவனை, மனைவியை, பிள்ளைகளை என்று சொல்லி நிறைய உறவு முறைகள் இருக்கின்றன. எல்லாரையுமே உங்களுக்கு எல்லைகள் கடந்து உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் அவற்றை நீங்கள் வெளிப்படுத்த மாட்டீர்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உன்னை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் என்கின்றதை வந்து வெளிப்படுத்தி விடுங்கள். ஒரு மன்னிப்பு கேட்க வேண்டுமா, மன்னிப்பு கேட்டு விடுங்கள். ஒரு முத்தம் கொடுக்க வேண்டுமா, முத்தம் கொடுத்து விடுங்கள். உங்களுடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டுமா, வெளிப்படுத்தி விடுங்கள். ஏனென்றால் வெளியே செல்பவர் மீண்டும் வீட்டுக்கு வருவாரா என்றது வந்து யாருக்குமே தெரியாது. வெளியிலே ஒருவர் செல்கின்றார் என்றால் அவருக்கு வந்து ஒரு சிரிப்புடன் அவரை வழி அனுப்பி வையுங்கள். எப்பொழுதும் எதுவும் நடக்கலாம். ஆகவே இதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.